வணக்கம். கருட புராணம்ல 15வது பகுதி உயிர் நீத்தலும் உயிர் பெறுதலும். நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு முக்கியமான பதிவு. அதாவது ஒருவர் இறந்த பிறகு அதிலிருந்து 12 13 நாட்கள் வரை அவர் என்ன செய்து கொண்டிருக்கார், எப்படியான பயணத்தை மேற்கொள்றாரு அப்படிங்கிறது தான் இந்த பதிவுல முழுமையாகவும் பார்க்க போறோம். உயிர் நீத்தலும் உரு பெறுதலும் அப்படிங்கிறது தான் இதோடைய முக்கியமான பதிவு. பகவான் நாராயணன் மனித பிறவியோட உயர்வு பற்றியும் மனிதர்கள் செய்ய வேண்டிய தான தர்மங்கள் பற்றியும் கவனமோட கேட்டுக்கொண்டிருந்த கருடாழ்வாருக்கு ஒரு கேள்வியும் தோன்றுது. அதாவது தாங்கள் யமலோகம் பற்றியும் அடியனுக்கு கூறியருள வேண்டும் அப்படின்னு திருமால் கிட்ட ஒரு பணிவோட கேட்கிறாரு கருட பகவான். அதன் பேர்ல தான் ஸ்ரீமத் நாராயணனும் யமலோகம் பற்றி விவரிக்க ஆரம்பிக்கிறார். இந்த பூவுலகில் இருந்து 80,000 காதங்களுக்கு அப்பால் உள்ளது தான் யமலோகம். யமதர்மராஜன் என்கிற கூற்றுவன் தான் யமலோகத்தின் தலைவன். மனிதர்களில் எவருடைய ஆயுட்காலம் முடிகிறதோ அவர்களுடைய உயிரை கவர்ந்து வருவதற்காக தனது தூதுவர்களை அவன்தான் அனுப்பி வைப்பான். அவர்களை கண்டால் அஞ்சி நடுங்கும்படியான தோற்றத்துல கருநிற உடையும் அணிந்திருப்பான். அவர்கள் பாசக்கயிறு முதலான ஆயுதங்களையும் வைத்திருப்பாங்க. யமனின் உத்தரவுப்படி ஒருவருடைய உயிரை கொண்டு செல்ல 3 யமக்கிரகர்கள் வருவாங்க. அவங்க அன்றன்று யார் யாருடைய ஆயுள் முடியுதோ அவர்களை தங்களுடைய பாசக்கயிற்றால கட்டி போடுவாங்க. அப்படி யமக்கிரகர்களால கொண்டு செல்லப்படும் உயிர் தான் அவற்றின் வான் சரீரத்தோட இருக்கும். அதை ஆவி வடிவம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆவி வடிவத்தாலான உயிர்கள் கூற்றுவனது முன்னிலையில நிறுத்தப்படும். அந்த ஆவி வடிவத்திலான உயிர்களை பூவுலகில அவர்கள் வாழ்ந்த வீட்டுக்கே அனுப்பிவிடும்படியும் 12 நாட்கள் சென்ற பிறகு தன் முன்பாக கொண்டு வரும்படியும் யமதர்மன் உத்தரவிடுவார். இவ்வாறு தான் யமக்கிரகர்களும் செயல்படுவாங்க. ஆவி வடிவத்தில் இருக்கிற உயிர்கள் சுடுகாட்டில் தங்களுடைய உடல் எரிக்கப்படுவதை சிதைக்கு 10 முழு உயரத்தில் இருந்து பார்த்து கொண்டிருப்பாங்க. வாழும் பொழுது நல்விலைகள் செய்த உயிராக இருந்தால் தன்னுடைய உடல் எரிக்கப்படுவதை கண்டு மகிழ்ச்சி அடையும். அறநெறியில நிற்காம அதர்மத்தில் இருந்த உயிர்களாக இருந்ததுன்னா தங்களுடைய உடல் அழிக்கப்படுவதை கண்டு வருந்தி புலம்புமா. யமனுடைய உலகத்தை 13 நாளில் மீண்டும் அடைகின்ற உயிர் தன்னுடைய ஆவி வடிவை உதறிவிட்டு பிண்ட வடிவத்தை தரிக்குமா. இறந்தவரின் உடல் மயான பகுதியில் பூமியில் எரிக்கப்பட்ட பிறகு 12 நாட்களுக்கு அவருடைய வீட்டு மனிதர்கள் அவருக்காக பிண்டம் இட வேண்டும். காரணம், தூள சரீரத்தை இழந்து யமலோகம் சென்று கனப்பொழுதுல திரும்பி வந்த உயிர் பசி தாகத்தோட தான் முன்பு வாழ்ந்து வந்த வீட்டின் வாயில்ல நின்று கதறி எழுமா. அத்தகைய உயிருக்கு முதல் நாள் வைக்கிற பிண்டத்தினால சிரசு தோன்றுமா, இரண்டாம் நாள் பிண்டத்தினால கழுத்து தோன்றுமா, தோலும் தோன்றுமா. மூன்றாம் நாள் பிண்டத்தினால மார்பும், நான்காம் நாள் வயிறும், ஐந்தாம் நாள் கொப்பூழ் எனப்படும் தொப்புள் பகுதியும், ஆறாம் நாள் புட்ட பகுதியும், ஏழாம் நாள் பிறப்புறுப்பும், எட்டாம் நாள் தொடைகளும், ஒன்பதாம் நாள் பிண்டத்தில் கால்களும் தோன்றுமா. 10ஆம் நாள் வைக்கப்படும் பிண்டத்தில் சரீரம் முழுமை பெற்றுடுமா. அதுக்கப்புறம் பிண்ட சரீரம் பெற்ற உயிரானது 11 மற்றும் 12ஆம் நாட்களில் தான் வாழ்ந்த வீட்டிற்கு சென்று தன்னுடைய குடும்பத்தாருடன் தங்கியிருக்குமா. இதுக்கப்புறம் யமலோகத்தில் அதிபதியான யமதர்மனின் உத்தரவின் அடிப்படையில் 13ஆம் நாளில் மீண்டும் யமலோகத்திற்கு தன்னுடைய பயணத்தை துவங்குமா. உயிர் மேற்கொள்ளும் இந்த பயணமானது இன்பம் நிறைந்த பயணமாக இருக்காது. மாறாக சொல்ல முடியாத அளவிற்கு பலவிதமான இன்னல்களும் துன்பங்களும் நிறைந்த ஒரு பயணமாக தான் இது அமையும். நாம் செய்த பாவ புண்ணியங்கள் மட்டுமே நம்மோட இந்த பயணத்தில் பயணிக்கக்கூடியது. இந்த உலகத்தில் நாம் வாழும் பொழுது சேர்த்த அனைத்து பொருட்கள், உறவுகள் மற்றும் மனிதர்கள் என யாவும் இவ்வுலகில் மட்டுமே தங்கியிருக்கும். 13ஆம் நாளன்று யமதூதர்கள் பிண்ட சரீரம் பெற்ற அந்த உயிரை தங்களுடைய பாச கயிற்றால் கட்டி இழுத்து செல்வாங்க. நாள் ஒன்றுக்கு சரீரம் பெற்ற உயிரானது 247 காத தூரம் அளவிற்கு பயணம் செய்யணும். அந்த பயணம் இரவு பகல் அப்படின்னு பார்க்காம இன்னல்கள் நிறைந்ததாக தான் இருக்கும். ஓய்வு என்பது இல்லாமல் நீண்ட நேர தூரத்தையும் இந்த சரீரம் உயிர் பெற்ற உயிர் மேற்கொள்ளணும். அந்த பயணத்தின் பொழுது பசியும் தாகமும் அந்த ஜீவனை துன்புறுத்திய வண்ணமாக தான் இருக்கும். யமலோக பயணம் என்பது நாம் செய்த நன்மை தீமைகளை எண்ணி பார்க்க வைக்கக்கூடிய பயணம். அந்த பயணத்தை மேற்கொள்ளும் பொழுது வைவஸ்வத பட்டினம் அப்படின்ற ஒரு நகரம் ஒன்று இருக்கும். அந்த நகரத்தில் வாழும் மிருகங்கள் பார்க்கவே கொடூரமான உருவத்தோடனும் எதிரில் இருப்பவங்களை அச்சுறுத்தும் வண்ணமாகவும் உருமல்களையும் தோற்றத்தையும் கொண்டதாக தான் இருக்கும். யமலோக பயணத்தில் ஏற்பட்ட சோர்வின் காரணமாக தான் பிண்ட சரீரம் பெற்ற ஜீவன் உண்பதற்கு உணவு இன்றியும் குடிக்கிறதுக்கு நீர் இல்லாமலும் தவித்து கொண்டிருக்கும். அந்த இடத்துல குடிப்பதற்கான தகுதியான தண்ணீர் என்று எதுவுமே கிடையாது. மிகுந்த வெப்பத்தோடு கூடிய கொதிநீரே அந்த பட்டினம் முழுவதும் சூழ்ந்திருக்கும். கார் மேகங்கள் நிறைந்து இருந்தாலும் அந்த மேகங்கள்ல இருந்து பொழிகிற நீர் இரத்தத்தின் நிறமாக தான் இருக்கும். பிண்ட சரீரம் பெற்ற ஜீவனானது இந்த நரகத்தை கடந்து செல்லும் பொழுது தாகம் அதிகமாக இருக்கின்றதே, குடிப்பதற்கு தண்ணீர் இல்லையா, இது எந்த ஊர் என்று புலம்பிய வண்ணமாகவே சென்று கொண்டிருக்குமாம். பிண்ட சரீரம் பெற்ற ஜீவன் தான் யமகிரகங்கள் இழுத்து சென்று கொண்டிருக்கும் வேளையில பூமியில பிறந்த தன்னுடைய புத்திரர்களை நினைச்சும் தான் அனுபவித்து கொண்டிருக்கக்கூடிய துன்பங்களை எண்ணியும் வருந்தி புலம்பிக் கொண்டு இருப்பாங்களாம். கண் பார்வை கெட்ட பின்பு சூரிய நமஸ்காரம் செய்து என்ன பலன் என்பதை பிண்ட சரீரம் பெற்ற ஜீவனானது யமகிரகங்கள் இழுத்து சென்று கொண்டிருக்கும் வேளையில உணர துவங்குமாம்.
தூள உடலுடன் வாழ்ந்து கொண்டிருந்த காலத்தில் தெய்வ சிந்தனைகள் எதுவும் இல்லாமலும் நற்சிந்தனைகள் இல்லாமலும் உயர்ந்தவர்களை மதித்து நடக்காமல் அவங்களை அவமதித்து நடந்ததையும், ஆன்மீக பெரியோர்கள் மற்றும் சான்றோர்களையும் அவமதித்து பேசினதையும், கோவில் குளங்கள் என்று செல்லாமல் கூத்தாடிகள் கூத்தாடி கொண்டிருக்கும் கூட்டங்களுக்கு சென்று காலத்தை கழித்தனே என்று வருந்தி புலம்புவாங்களாம். மேலும் அன்னை மற்றும் சகோதரியாக பார்க்க வேண்டிய மங்கையரை தவறான கண்ணோட்டத்தில் பார்த்தோமே, குழந்தைகள் என்று பாராமல் அவங்களுக்கு பலவித துன்பங்களை ஏற்படுத்தினோமே, பணம் பணம் என்று அலைந்து மற்றவர்கள் செய்ய இருந்த உதவிகளையும் தடுத்து அந்த உதவிகளை தனக்குன்னு பயன்படுத்தி கொண்டோமே, பொதுநல பணியில் இருந்து கொண்டு இல்லை என்று வருபவர்களிடம் பணம் பிடுங்கி அவர்களுக்கு செய்ய வேண்டிய வேலையை செய்யாமல் இன்பமாக வாழ்ந்து கொண்டோமே, திறமைகள் இருந்தும் திறமைசாலிகளை முன்னுக்கு வர அனுமதிக்காமல் அவர்களை இகழ்ந்துரைத்து அவர்களின் திறமைகளை யாவரும் அறியா வண்ணம் அவர்களை அழித்து பணம் பெற்றுக்கொண்டு திறமை இல்லாதவனை திறமைசாலியாக மாற்றினோமே என வரிந்து புலம்புவாங்களாம். யாருக்கும் எப்பொழுதும் அன்னம் இடாமல் நல்ல காரியங்கள் எதையும் செய்யாமலும் நல்ல முறையில் வாழ வேண்டும் அப்படின்னு எடுத்துரைத்து வேத நெறிகளை பின்பற்றி நடவாமல் இருந்ததையும் எண்ணி பெருமூச்சு விடுவாங்களாம். பல நல்ல கருத்துக்களை உள்ளடக்கிய புனித நூல்களை எடுத்துரைத்த வாதங்களையும் கருத்துக்களையும் பின்பற்றாமலும் விஷ்ணுவையும் வழிபடாமலும் இருந்து விட்டோமே, புராணங்கள் யாவும் கட்டுக்கதைகள் என்று ஏளனம் செய்து புராணங்களில் கூறிய விரதங்களையும் பின்பற்றாமல் இருந்தேனே, அமாவாசை தர்ப்பணத்தையும் ஏளனம் செய்து மறந்தேனே அப்படின்னு வருந்தி புலம்புவாங்களாம்.